நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய அந்த நபர்கள், அந்த ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா. ஆமா, உங்க எதிர்காலத்தை மேம்படுத்த போகிற சில காரியங்களை கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை சந்திக்க கிருபை செய்வாராக. அல்லேலூயா. கிருபை செய்வார். ஈசாக்கு அப்படியே நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், அவங்க ஒருவரை ஒருவர் சந்தித்தார்கள், ரெபெக்காளே அவர்களும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இன்றைக்கு சொல்லி அனுப்பின வார்த்தை, இந்த வானம் திறக்கப்படணும். இந்த வானம் திறக்கப்பட்டா நீங்க செய்கிற எல்லா பிரயாசத்துக்கும், நீங்க வடிக்கிற எல்லா கண்ணீருக்கும், நீங்க ஜெபிக்கிற ஜெபங்களுக்கும், நீங்கள் பண்ணி கொண்டிருக்கிற உபவாசங்களுக்கும் நிச்சயமாய் பலன் வரும். அல்லேலூயா. அதனால இன்னைக்கு நைட்டு நீங்க போய் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெப அறையில, உங்க தனிப்பட்ட ஜெப ஆண்டவரிடத்துல கை உயர்த்தி சொல்லுங்க, எப்பத்தா எனக்காக இன்றைக்கு வானம் திறக்கப்படட்டும். உங்க ஜெபமா இது மாறட்டும். எப்பத்தா எனக்காக நல்ல பொக்கிஷ சாலைகள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆமென். வானம் திறக்கப்படணும்னா நான் என்ன பண்ணணும் சிஸ்டர்? பைபிள்ல நம்ம வாசிக்கிறோம், எலியா ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம், அதை நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. அந்த அதிகாரத்தை நம்ம வாசிக்கிறோம், வானத்தை கர்த்தர் அடைத்து போட்டார் மூன்றரை வருஷம். எத்தனை வருஷம்? மூணு வரு மூன்றரை வருஷம். கர்த்தர் வானத்தை அடைக்கிறார்னாலே வானத்தின் மேல சத்துருக்கு அதிகாரம் கிடையாது. தேவன் தான் அதை அடைக்கிறார். அடைத்தவர் யார்? அவர் தான். அப்ப அடைத்தவர் இடத்துல போனா தான் அது என்ன பண்ணும்? திறக்கப்படும். இதற்காக எலியாவுக்கு எலியா என்ன செய்தார் என்பதை யாக்கோபு ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரத்துக்கு நேரா உங்களுடைய கவனத்தை நீங்க திருப்பினீங்கன்னா பதினெட்டாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மறுபடியும் ஜெபம் பண்ணினான், பூமி தன் பலனை தந்தது. ஹல்லேலூயா. இந்த வசனங்கள் எல்லாம் நீங்க நோட் பண்ற ஒரு விஷயம் பாருங்க. வானம் திறந்ததுனாலே பலன் எழுதப்பட்டிருக்கும். எழுதப்பட்டிருக்கா? எங்கெல்லாம் வானம் திறந்ததோ அங்கெல்லாம் பலனை கர்த்தர் பார்க்க செய்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல சொல்லுகிறது, உங்கள் கண்கள் பலனை பார்க்கும், உங்கள் கண்கள் அறுவடையை பார்க்கும். நீங்க விதைச்ச, நீங்க வடிச்ச கண்ணீருக்கு ஜபத்துக்கெல்லாம் கர்த்தர் பதில் தர வல்லமையுள்ள தேவனா இன்றைக்கு வெளிப்பட போகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அப்படிதான் உங்க மத்தியில கர்த்தர் மேனிஃபெஸ்ட் ஆக, தன்னை வெளிப்படுத்த கர்த்தர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். நம்புறீங்களா? இன்றைக்கா இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டு நம்ம கடைசி ஜெபத்தை செய்யும் பொழுது அந்த ஜெபத்தின் முடிவுல நமக்காக கர்த்தர் வானத்தை திறக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தர் உங்களுக்குன்னு ஸ்டோர் பண்ணி இருக்கிற ஆசீர்வாதம். கர்த்தருடைய வேதம் சொல்லும், மத்தேயுல ஆண்டவர் சொல்றாரு, உங்க பொக்கிஷத்தை உலகத்துல சேர்க்காதீங்க, உங்க பொக்கிஷத்தை பரலோகத்துல செய்யுங்க. நீங்க சேர்த்து வைத்த எல்லாவற்றையும் பலனாய் உங்கள் கண்கள் பார்க்க போகுது. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் அதை நிச்சயமா செய்ய போகிறார். வானம் திறக்கப்பட ஒரு வழிதான் இருக்குங்க.
ஜெபம். ஆமென். அதுவும் அந்த ஜெபம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, மழை பெய்யா கருத்தா இருக்கணும். ரெண்டு வார்த்தை நான் முன்னாடி வரும்போது சொன்னேன்னா உங்களுக்கு தெரியல, ஆனா இந்த ரெண்டு வார்த்தை ஜெபிக்கிற எல்லார் மனசுலும் பதிய வேண்டிய ரெண்டு வார்த்தை. கருத்தா இருக்கணும், குறிப்பா இருக்கணும். சொல்லுங்க என் கூட சேர்ந்து. கருத்தா இருக்கணும், குறிப்பா இருக்கணும். மூன்றரை வருஷம் ஆண்டவர் சொல்லிட்டார் எலியா கிட்ட, வானம் அடைக்கப்படும். அப்ப எலியா என்ன ஜெபம் பண்ணார் தெரியுமா? குறிப்பா வானம் அடைக்கப்படணும், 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 அடைக்கப்படணும். இதுக்காக தான் ஜெபம் பண்ணார். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆஹ் வானம் திறக்கப்படணும், மழை வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே கருத்தா எதுக்காக தான் ஜெபிச்சுட்டு இருந்தாரு? வானம் திறக்கப்படும். பைபிள்ல நீங்க வாசிச்சீங்கன்னா இது ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் அதிகாரத்துல எலியா போய் தன்னுடைய முகம் முகம் முழங்கால படத்தக்கதாக பணிந்து என்ன பண்றாரா, கருத்தா ஜெபிக்கிறார். ஆண்டவரே நீங்க வானம் திறக்கப்படும்னு சொன்னீங்களே, கர்த்தர் அதை திறக்க செய்யுங்கப்பா. அப்படிதான் அவர் ஜெபம் பண்ணியிருப்பார். அல்லேலூயா. அவர் என்ன ஜெபிக்கிறார் அங்க கொடுக்கப்படல, ஆனா அவருடைய ஜெபம் என்னவா இருந்திருக்கும்? ஆண்டவரே வானம் திறக்கப்படணும், வானம் திறக்கப்படணும். இதை சொல்ல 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 கையளவு மேகம் அப்படியே எழும்புது. ஹல்லேலூயா. சில நேரத்துல ஜெபிச்சு என்ன சிஸ்டர் பலனே இல்ல, எவ்வளோ ஜெபிக்கிறேன் சிஸ்டர் பிரயோஜனமே இல்ல, ஒண்ணுமே செய்ய. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த அளவுக்கு மேகம் வெயிட் ஆகுதோ அப்பதான் மேகம் உடைந்து மழையா ஊற்றும். ஜபம் கூட கூட வெயிட் கூட கூட தான் உடைக்கப்படும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. அப்படிதான் போராடி தொடர்ந்து ஆமென் நீங்க ஜெபிக்கணும், ஊக்கமா ஜெபிக்கணும். அவருடைய ஜெபம் முதல்ல போய் அவனுடைய வேலைக்காரன் பார்க்கும்போது, ஆஹா ஜெபம் பண்ணி ஒன்னும் பிரயோஜனம் இல்ல, மறுபடியும் போய் பாரு, ஜெபம் பண்ணி ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. இன்னைக்கு ஒரு சில ஜெபிக்கிறவர்களை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா மற்றவர்களுக்கு? என்ன நீ என்ன ஜெபிக்கிற, நீ என்ன சும்மா சர்ச்சுக்கு சர்ச்சுக்கு போயிட்டு இருக்க, என்னத்தை கண்ட இப்படி ஆண்டவரை தேடி, அப்படியெல்லாம் உங்களை பார்த்து யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா சிலருடைய கண்களுக்கு ஆவிக்குரிய காரியங்கள் தெரியாது. அப்படிதான் அவன் கண்ணுக்கு தெரியவே இல்லை. ஆனா எலியாவுக்கு நல்லா தெரியும், மழை வரப்போகுது, பெருவெள்ளத்து நிறை அவர் காது கேக்குது, அவர் கண்ணுல அவர் ஆவிக்குரிய கண்களை பாக்குறாரு, மழை வருது, ஆனா அவர் கண்ணுக்கு தெரியல. ஹல்லேலூயா. அதனால சில வேளைகளை நம்ம பக்கத்துல இருக்கிறவங்கள நம்ம ஜெபத்தை மட்டுப்படுத்தி பேசும் பொழுதோ, நம்ம ஜெபிக்கிற காரியத்தை குறித்து குறை சொல்லும் பொழுதோ நீங்க சோர்ந்து போகவே கூடாது. எலியா சோர்ந்து போகல, நீ மறுபடியும் போய் பார், மறுபடியும் பார், நீ பார்க்கிற வரையும் பார்த்தா கையளவு மேகம் ஒண்ணு எழும்பி வருது. ஹல்லேலூயா. அந்த கையளவு மேகத்தை கொண்டு கர்த்தர் பெரிய கனமழையை. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க ஜெபம் என்பது பார்க்கிறதற்கு அற்பமா இருக்கலாம், ஏதோ கையளவு மேகம் போல இருக்கலாம். நீங்க கர்த்தருக்காக ஆலயத்துக்கு வர்றதை பார்க்கும்பொழுது மற்றவர்களுக்கு அது அற்பமாய் தெரியலாம். ஆனா அந்த அற்பமான கிரியைகளை வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, சிலருக்கு பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே கர்த்தர் அநேகரை ரட்சித்தாராம். ஒரு சிலருக்கு பிரசங்கத்தை பார்த்தா, ஒரு சிலருக்கு ஆராதனையை பார்த்தா, ஒருத்தர் சிலருக்கு சபைக்கு போறதை பார்த்தா, ஒரு சிலருக்கு ஜெபிக்கிறதை பார்த்தா பைத்தியமாய் தோன்றுகிறது, அற்பமா தோணுது.
கையளவு மேகம் தான், இதை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு தோணுது. ஆனா என் கர்த்தருக்கு தெரியும். ஆமென். ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஆயிரங்களை போஷித்து மீதி எடுக்க செய்கிற வல்லமையுள்ள தேவன் யார் என்பதை கர்த்தர் முடிவிலே நிரூபிப்பார். உங்க கைகள்ல இருக்கிற அற்பமானவைகளை கண்டு மனுஷர்கள் அது அற்பமா நினைக்கலாம். ஆனா உங்க ஆவின் கண்கள்ல நீங்க பாருங்க, அது கையளவு மேகம் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில் கனமழையை கொண்டு வருகிற ஒரு மேகம். ஹல்லேலூயா. இது வெறும் அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இல்லைங்க, ஆயிரங்களை போஷிக்க போகிறது. அது ஆவிக்குரியவர்கள் கண்ணுக்கு தான் தெரியும். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க கண்களையும் கர்த்தர் திறக்கட்டும். ஆமென். எதை பார்க்க? கையளவு மேகத்தை பார்க்க. அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும்? ஆமென். சாலமோன் பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டினாரு. ஆனா செருபாபேல் வந்து செருபாபேல் கட்டுற ஆலயம் சாலமோனுடைய ஆலயத்துக்கு எந்த அளவுக்கும் என்ன பண்ணலங்க, ஈடு வரவே இல்லை. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இதுல எல்லாம் சாலமோன் எப்படி எப்படியோ கட்டினாரு, அதுவே ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க, இதெல்லாம் என்னத்துக்கு அப்படின்னு நினைச்சாங்க. ஆண்டவர் சொன்னார், இல்ல, முந்தின ஆலயத்தை விட இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரியதா இருக்கும் என்று வாக்கு பண்ணுகிற தேவன். கைகளை உயர்த்தி சொல்லுங்களேன், மனுஷருடைய பார்வைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்பமா இருக்கிறவர்கள் இந்த காலை வேளையில வானம் திறக்கப்படும் பொழுது அதே அற்பமானவைகளை கொண்டு ஆச்சரியமானவைகளை, அதிசயமானவைகளை, கிரகிக்க கூடாதவைகளை கர்த்தர் செய்ய இன்றைக்கு உங்களுக்காக வானத்தை திறக்கிறார். ஹல்லேலூயா. கையளவு மேகம் எழும்பட்டுமே, கனமழையாய் இன்று பொழியட்டுமே. பாடுறீங்களா என் கூட சேர்ந்து? கையளவு மேகம் எழும்பட்டுமே, கனமழையாய் இன்று பொழியட்டுமே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உங்க சமூகத்தை வாஞ்சிக்கிறோம், உம் சமூகத்தை வாஞ்சிக்கிறோம். கண்களை மூடி பாடலாமா? உங்க பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். ரிகலோ சேதரா, உம் சமூகத்தை வாஞ்சிக்கிறோம், உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். ஹல்லேலூயா.
ஆமென். அற்பமாய் தோன்றுகிறவைகளிலிருந்து ஆச்சரியமானவைகளை செய்கிற ஒரு ஆண்டவர் உங்களுக்கு உண்டு. ஹல்லேலூயா. அதனால உங்க ஜெபத்தை நிறுத்தாதீங்க. ஆமென். மேகத்தோட வெயிட் கூடணும். இன்னைக்கு அதை நீங்க மறக்க கூடாது. எந்த அளவுக்கு மேகம் வெயிட் ஆகுதோ முடிவுல நான் சொல்லுவேன், பிரச்சனை ரொம்ப உச்சத்துக்கு போயிருச்சு சிஸ்டர், இதுக்கப்புறம் மாற வாய்ப்பே இல்லை, இதுக்கப்புறம் மாற்ற வாய்ப்பே இல்லை. நான் சொல்றேன், இப்பதான் நீங்க பயங்கரமா ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. எப்பொழுதுமே ஜெபத்தை தொடங்கின உடனே பிசாசு ஓகே இவ ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டா இவளை விட்டு போயிருவோம் அப்படின்லாம் போக மாட்டான். ஓ ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டியா, நீங்க ஒண்ணு சொல்ல, ஓ நீ இன்னும் பாரத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டியா, நான் இன்னும். ஆமென். ஜெபிக்கணும், ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். நல்ல வெயிட் மேகம் கூடன உடனே டபால்னு ஒரு சத்தம் கேட்கும். என்னது? எப்பத்தா திறக்கப்படுவதாக. திறந்துடுச்சு, வானம் திறந்துருச்சு, மழை வந்துருச்சு. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதை செய்ய இன்றைக்கு ஆயத்தமா இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா இருந்தால் இன்றைக்கு அந்த அபிஷேகம் நம்ம மேலே வந்து இறங்க போகுது. அடைக்கப்பட்ட வானத்துக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில வானம் கர்த்தரால் இன்றைக்கு உங்களுக்காக திறக்கப்படும். இந்த வானத்தை எந்த மனுஷராலும் திறக்க முடியாது. இந்த வானத்தை எந்த தூதராலும் திறக்க முடியாது. இந்த வானத்தை கர்த்தர் ஒருவரால் தான் திறக்க முடியும். ஏன்னா இதை அடைத்தவர் அவரே. ஹல்லேலூயா. ஆமென். நீர் திறந்தால் அடைப்பவன் இல்லை. தெரியுமா அந்த பாட்டு? நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. ஆமாதானே? கர்த்தர் திறந்துட்டார்னா ஒருத்த நாள் யாராவது இந்த பூமியில எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட், எவ்வளோ பெரிய மனுஷனா இருந்தாலும் வானத்தின் மழைய கை போட்டு ஷீட்டை போட்டு தடுக்க முடியுமா? அல்லேலூயா. மனுஷனால் செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் இன்றைக்கு கர்த்தருடைய தலையிடுதல் அந்த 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 சூழ்நிலைமைக்கு நேராக கடந்து வருது. ஹல்லேலூயா. எந்த மனுஷனாலும் இதை மாற்ற முடியல, எந்த மனுஷனாலும் இந்த சூழ்நிலையில திருப்ப முடியல, எந்த மனுஷனாலும் நான் இழந்த இழப்பை ஈடுகட்ட முடியல அப்படின்னு இருந்தா கர்த்தரே தலையிட போகிறார். தேவனே வானத்தை திறக்க போகிறார். வானம் அடைக்கப்பட்டதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பாவம். சில நேரத்துல ஒரு மனிதனுடைய பாவம் ஒரு குடும்பத்துக்கே அடைக்கப்பட்ட வானத்துக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்திடும். ஒரு மனுஷனுடைய பாவம் அந்த குடும்பத்தையே அடைக்கப்பட்ட வானத்துக்கிட்ட கொண்டு வந்து நிறுத்திடும். ஆனா அதே போல முந்தின ஆதாமுடைய கீழ்ப்படியாமை பாவத்தை கொண்டு வந்தது. பிந்தின ஆதாமாகிய கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல் அந்த பாவத்திற்கான பரிகாரமாகிய ரட்சிப்பை கொண்டு வந்தது. அதே போல சேம் சேம் உங்க குடும்பத்துல யாரோ ஒருவர் செய்த தவறினால பாவமோ சாபமோ வியாதிகளோ எது இருந்தாலும் அவர்களுடைய கீழ்ப்படியாமை எப்படி பாவத்தை உள்ளே கொண்டு வந்ததோ, உங்களுடைய கீழ்ப்படியாமை அந்த பாவத்தை விரட்டி அடித்து பொக்கிஷ சாலையை திறந்து ஆசீர்வாதங்களை கொண்டு வர முடியும். ஹல்லேலூயா. ஆகாப்பின் கீழ்ப்படியாமை வானத்தை அடைத்தது. ஆனால் எலியாவின் கீழ்ப்படிதல் உள்ள ஜெபம் வானத்தை திறந்தது. ஹல்லேலூயா, ஆமென். இன்றைக்கு கீழ்ப்படியாதவர்கள் ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம். அவர்கள் கையிட்டு செய்த காரியத்தின் கிரியைகள் ஒருவேளை விளைவாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு வந்திருக்கிற உங்களுடைய கீழ்ப்படிதல், உங்களுடைய ஜெபம் அதே வானத்தை திறக்க போகுது. நம்புறீங்களா? நம்புறீங்களா? எத்தனை பேருக்கு நம்பிக்கை வருது? கர்த்தர் என்னை கொண்டு செய்வார். சத்துரு ஒரு மனுஷனை கையில் எடுத்து அவனை கொண்டு பாவத்தையும் சாபத்தையும் ஒரு வீட்டுக்குள் புகுத்த முடியும்னா, கர்த்தர் ஒரு மனுஷனை கையில் எடுத்து அதே குடும்பத்திற்கு பாவ விமோச்சனத்தையும் ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வர என் தேவனால் ஆகும். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்காக கிரியை செய்ய போகிறார். மழை வந்தா பலன் கிடைக்கும். ஆமென். மழை வந்த அறுவடை உங்க கண்கள் பார்க்கும். மழை வந்த அரிக்கட்டுகளை உங்கள் தோள்கள் சும.